3 நாள் தூங்குனீங்களா? இப்ப என்ன கிழிச்சிங்க?
ஏய், நீ என்னடா கிழிச்ச?
வெளியே போயிட்டேன்ல, அவனுக்கு உட்காந்து உட்காந்து சப்போர்ட் பண்ணுங்க.
ஒரு ஃபன் டாஸ்க் கொடுத்து இதை ஃபன்னா பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தா ஒவ்வொரு கேரக்டர் கொடுத்து அதுக்கு ஒப்பனை கொடுத்து உடைகள் கொடுத்து இந்த மாதிரி கேரக்டர் ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா இவங்கெல்லாம் அதையெல்லாம் பண்ணாம வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா bigg boss வந்து ஒரு ரைடு விட்டுப்பாப்ல. சொல்லப்போனா யாரெல்லாம் வந்து அந்த கேரக்டர் விட்டு வெளியே போறாங்களோ அவங்க எல்லாம் கேமை விட்டு வெளியே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி bigg boss வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு ஏத்த மாதிரி பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பரபரப்பா இருந்துச்சு. கொஞ்ச நேரம் மட்டும்தான் அந்த கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா அது அப்படியே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் யார் யார் என்னென்ன பண்றாங்களோ அது மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே பார்த்தோம்னா பார்வதி வந்து பார்வதி மாதிரி தான் இருக்காங்களா தெரியல, சுபிக்ஷா வந்து சுபிக்ஷா மாதிரி தான் இருக்காங்களான்னு தெரியல, விக்ரம் வந்து விக்ரம் மாதிரி தான் இருக்காங்களான்னு தெரியல அப்படிங்கிறது வந்து பெரிய பெரிய டவுட்டே ஆயிருச்சு. இதுக்காக அவங்கள மாதிரியும் இல்லாம இருக்கிறாங்க, கேரக்டர் மாதிரியும் இல்லாம இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ப்ரோமோ ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்கு. பயங்கரமா ஃபைட் ஒண்ணு நடக்குது. எஃப்ஜேக்கும் கமருதீனுக்கும் நடக்குது, எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் நடக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல வந்து முழுசா வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோ பாருங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எஃப்ஜே இருக்கார்ல, அவர் வந்து அந்த கேரக்டர் விட்டு வெளியே வந்ததுனால அவரை விலக்கி வச்சுட்டாங்க, அந்த டாஸ்க்ல இருந்து விலக்கி வச்சுட்டாங்க. இப்ப என்னன்னா டீம்ல என்ன பிரச்சனை, அவங்களுடைய டீம்ல வந்து என்ன பெஸ்டா பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நம்மளுடைய எஃப்ஜே இருக்கார்ல, அவர் வந்து திங்கக்கிழமை நல்லா தூக்கம், செவ்வாய்க்கிழமையுமே நல்லா தூக்கம், நேத்துக்கு பாத்தீங்கன்னா நல்லா தூக்கம், 3 நாளுமே தொடர்ந்து தூங்கிட்டே தான் இருக்காரு. மத்தவங்க எல்லாம் பார்த்தோம்னா பாவம் கண் முழிச்சு ஏதாவது பண்ணலாமான்னு செய்யணும்னு சொல்லிட்டு எப்பவாவது கொஞ்சம் கண்ணு அசந்துட மாட்டாங்களா, நம்ம வந்து நகையை தூக்கிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது முதல் நாள் பார்த்தோம்னா சொல்லவே தேவையில்லை, எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது நாள் பார்த்தோம்னா பயங்கரமா பிளான்லாம் போட்டு பயங்கரமா சொதப்பி கம்முன்னு தூங்கிட்டாங்க. இதுக்கடையில நேத்துக்கு பார்த்தோம்னா சொல்லவே தேவையில்லை, எதுவுமே நடக்கல. அதனால bigg boss அவர்களை கூட்டு யாரெல்லாம் வந்து அந்த கேரக்டரை விட்டு வெளியே வராங்களோ அவங்களாம் வந்து அந்த டாஸ்க் விட்டு வெளியே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இப்ப என்னாச்சுன்னு பார்த்தோம்னா ரம்யா ஜோ இருக்காங்க இல்லையா, தலைவரா சில கேள்விகளை வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய டீம் கிட்ட வந்து முன்னெடுத்து வைக்கிறாங்க. எல்லாருமே வந்து தூங்கிட்டீங்க, ஒழுங்கா வந்து வேலை பார்க்கல, ஒழுங்கா வந்து அதாவது திருடணும் அப்படிங்கிற வந்து நீங்க நினைக்கவே இல்லை, ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பிளான் பண்ணி ஆனா எல்லாமே சொதப்பி விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் டார்கெட் பண்ணி பேசுறாங்க. யாரெல்லாம் பார்த்தோம்னா கமருதீன், வினோத், சாண்ட்ரா, அப்புறம் பார்வதியை வந்து டார்கெட் பண்ணி பேசும்போது கமருதீன் எந்திரிச்சு, ஏமா நீ எப்ப பார்த்தாலும் எங்களையே வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற, அவன் வந்து சுத்தமா ஒரு நாள் வந்து முழிச்சுக்கிட்டே இல்லை, 3 நாள் நல்லா தூங்கிட்டு குரட்டை விட்டுட்டு இருக்கான், அவனெல்லாம் நீ கேட்கவே மாட்டேக்க, எங்களெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து பயங்கரமா ரம்யா ஜோ கிட்ட வந்து கேட்கறாங்க. உடனே எஃப்ஜே வந்து ஒண்ணு சொல்றாரு, நான் தான் வந்து டாஸ்கை விட்டு வெளியே போயிட்டேன்ல, அப்புறம் நீ வந்து எதுக்கு என்ன பத்தி பேசுற அப்படின்னு சொல்லி கேட்டது மட்டும் இல்லாம, சரி விடுப்பா, நான் தான் வந்து 3 நாளா தூங்கிட்டு தானே இருந்தேன், நீங்க என்ன கிழிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் வந்து பயங்கரமா கோவம் வந்து, என்னடா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ என்னடா கிழிச்சிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு அவருமே. உடனே வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே என்ன பண்றாரு அப்படின்னா பார்வதியையும் கமருதீனையும் வந்து சேர்த்து பேச்சு பேசுற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்றாரு. என்ன அப்படின்னா, நீ எப்ப பார்த்தாலுமே வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசிட்டு இருப்ப, அப்புறம் எப்படி வந்து நீ கேம் பிளே பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிறாரு. இதுல வந்து பார்வதி பார்த்தோம்னா நல்ல கேம் பிளே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கவே செய்யறாங்க. அதாவது அந்த டாஸ்க்ல.
அதாவது அந்த கோவை சரளா கேரக்டர்ல இருக்கக்கூடிய பார்வதி வந்து நல்லா கேம் பிளே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கவும் செய்றாங்க. ஆனா கமருதீன் பார்த்தோம்னா அந்த ரெமோ கேரக்டர்ல வந்து கொஞ்சம் ட்ரை பண்றாங்க. அதாவது வந்து பொம்பளை வாய்ஸ்ல பேச முன்னாடி ட்ரை பண்றாங்க. ஆனா அவரால் முடியல. அப்பப்ப அந்த டாஸ்க்ல இருந்து வெளியில வந்திருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கமருதீனும் பார்வதியும் அடிக்கடி கட்டி பிடிச்சிருந்தாங்க. டாஸ்க்கை விட்டு அடிக்கடி வெளியே போயிருந்தாங்க. ரெண்டு பேரும் மசாஜ் பண்ணியிருந்தாங்க. அங்க பிடிச்சி அழுத்துறது இந்த மாதிரி எல்லாம் வேலைகளை வந்து பாத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே வந்து வெளியில கொண்டு வந்திருந்தாரு. உனக்கு என்னப்பா பார்வதினா நீ சப்போர்ட்டுக்கு வந்துருவ அப்படின்னு சொன்ன உடனே கமருதீனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. அந்த ஆள் வந்து ஒரு பக்கம் பேச, அப்புறம் பார்வதி என்னடா நீ எப்ப பார்த்தாலும் என்னையே இழுத்திட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பேச, இந்த இடமே ரொம்ப பரபரப்பா ஆயிடுச்சு. இப்ப நல்லா பாத்தீங்கன்னா பார்வதி வந்து திவாகர் போனதுக்கு அப்புறம் ரொம்ப அமைதியாயிட்டாங்க. இதுக்காக பார்த்தோம்னா திவாகர் போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இல்லை. கமருதீனுமே வந்து அப்பப்ப வந்து ஆர்ஆர் கிட்டையும் பேசுறாங்க, பார்வதி கிட்டையும் பேசுறாங்க. அதனால வந்து பார்வதி நினைச்சிருக்கலாம் தனக்கு வந்து எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லைன்னு நினைச்சிட்டு. அதனாலதான் பார்வதி பாத்தீங்கன்னா வைல்டு கார்டு என்ட்ரியில வந்ததுக்கு அப்புறம் வந்து சாண்ட்ரா கிட்டையும் திவ்யா கிட்டையுமே நல்லா பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை, சப்போர்ட்டுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. கமருதீன் இருக்காங்க, சாண்ட்ரா இருக்கிறாங்க, திவ்யா இருக்கிறாங்க. அதனால வந்து எஃப்ஜே போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருந்தாங்க. நீ எப்படி என்ன கேட்கலாம், நீ யார என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வந்து எஃப்ஜே அமைதியாயிருந்தார். இதுல வினோத்தையுமே டார்கெட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. வினோத் வந்து தூங்கிட்டே இருந்திருக்கிறாரு, சரியா கேம் பிளே பண்ணல, என்ன சொன்னாலுமே இவர் ஒத்துக்கவே வரமாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசும்போது வினோத்துக்கு பயங்கரமா கோவம் வந்துருது. எதுக்காகனா அந்த பேய் கட்டம்னா போட்டு ஒரு மாதிரி இல்லாம பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால வினோத்துக்கு கொஞ்சம் கெட்ட பெயர் ஆயிடுச்சு அந்த முத நாள் வந்து பாத்தீங்கன்னா. நேத்துக்கெல்லாம் பார்த்தோம்னா வேற லெவல் பிளான் போட்டாங்க பார்வதியோட டீம். ஆனா வேற லெவல் பிளான் போட்டு நல்லா படுத்து உறங்கிட்டாங்கன்னே சொல்லலாம். நேற்றுக்கு bigg boss பாத்தீங்கன்னா கண்டஸ்டன்ட வந்து பயங்கரமா திட்டிருப்பாரு. ஏன்னா ஒரு 10 நிமிஷம் கூட உங்களோட வந்து அந்த கேரக்டர்ல இருக்க முடியல, அப்புறம் எப்படி நீங்க எல்லாம் வந்து ஆக்டர்னு சொல்றீங்க, நீங்க ஆக்டர் ஆக போறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பயங்கரமா திட்டிருப்பாரு. நேத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா bigg boss வந்து இப்படி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து மொத்தமா எல்லாருமே மாறிட்டாங்க. அதனால வந்து bigg boss வந்து செம கடுப்பாக போறார் போல தெரியுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியும் வச்சு செய்ய போறார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும் செய்யுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.